நமஸ்காரம். இன்னையோட proverb, once you learn how to create your own happiness, no one can take it from you. பியூட்டிஃபுல்ங்க. ரொம்ப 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 உண்மை. நம்மக்கிட்ட தாங்க எல்லாம் ஒளிஞ்சுட்டு இருக்கு. நம்மக்கிட்ட தான் எல்லாம் ஒளிஞ்சுட்டு இருக்கு. ஸோ தமிழில் சொல்ல தெரியுமா, இடுக்கண் நகுக நகுக. அப்போது நம்ம தாங்க நம்மளை உற்சாகப்படுத்திக்கணும். இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுருக்கோம். நம்ம காலங்காத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், காலங்காத்தால தூங்கி வந்த உடனே உங்களே நீங்கள் கண்ணாடியில் பார்த்துட்டு I love you அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கோ, அப்போ அந்த நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ நீங்கள் தான் உங்களை உற்சாகப்படுத்திக்கணும். நீங்கள் உற்சாகப்படுத்தினாதான் நம்மளோட இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக சுறுசுறுப்பாக வேலை செய்யும். பயங்கரமாக டக்கு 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 நமக்கு எடுத்து கொடுக்கும். ஓ, இதுக்கு இது அடுத்து இது பண்ணு, இப்படி பண்ணலாமே, அப்படி பண்ணலாமே, அப்படி பேசு, இப்படி பேசுன்னு நம்ம செல்கள் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அப்போ அது சுறுசுறுப்பாக வேலை செய்யணுமானா, நம்ம மூளை நல்லா வேலை செய்யணுமானா, நம்ம அதுக்கு அப்போ அப்போ டிப்பு கொடுத்துட்டே இருக்கணும். நீ ஐ தி கிரேட் அப்படின்லாம் நம்ம அடிக்கடி டேப் your self அப்படின்லாம் சொல்லுவேன் நான். நாங்கள் வந்து இந்த மார்க்கெட்டிங்லலாம் இருக்கும்போது எங்கள் ட்ரைனிங்லலாம் அப்படி தான் சொல்லுவோம். ஒரு ஆர்டர் கிடச்சிது அப்படின்னா, அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் மார்க்கெட்டிங்கில் போகும்போது ஒரு ஆர்டர் கிடச்சதுன்னா நிஜமாகவே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அப்போ உடனே நாங்கள் வந்து எங்களே நாங்கள் தட்டிப்போம், ஆய் very good, you done a good job அப்படின்னு சொல்லிப்போம். ஏன்னா நம்மளை உற்சாகப்படுத்திக்கிறதாங்க இம்பார்ட்டண்ட். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திண்டா ஃபஸ்ட்டு நீங்கள் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீள், உங்களோட செல்ஸ் அதுக்கு மேலே சுறுசுறுப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இன்னொருத்தர் யாராவது பண்ணினா கூட நீங்கள் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுவேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, நீங்கள் இங்கேருந்தான் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்டேருந்தான் எல்லா பழக்கம். நீங்கள் இங்கே அப்ரிஷியேட் பண்ண பழக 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 என்ன ஆகும்னா, அடுத்தவா பண்ணும்போது கூட நீங்கள் உடனே அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் அடுத்தவாளை அப்ரிஷியேட் பண்ணும்போது என்ன ஆகும், you feel happy. High பாத்தியா, அவளும் நல்லா பண்ணிட்டா, அவள் நல்லா அழகாக பேசிகிட்டு இருக்கா, அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் அட்மயர் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதுதாங்க இம்பார்ட்டண்ட். அதுதான் கடவுள் போகிற படைப்புங்க. ஸோ இது யாராலையும் திருட முடியாது. அந்த ஒரு அட்மயர், நீங்கள் அட்மயர் பண்ணுறது இருக்கு பாருங்கோ, அந்த அட்மயர் பண்ணி ஆத்மாத்மா நீங்கள் சந்தோஷப்படுறேன். அது ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு சுவாமியோட அலங்காரத்தை பார்க்குறோம், அப்படியே அந்த மேலேந்து அந்த கிரீடத்துலேருந்து பாதம் வரைக்கும் நம்ம மேலேருந்து கீழே பார்க்குறோம். பார்த்துட்டு நம்ம அந்த அலங்காரத்தை வந்து அப்படியே நம்ம உள் வாங்கிக்கிறோம். இது இந்த மாதிரி ஒரு சீக்ரெட்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எந்த பைசா கொடுத்து வாங்கிக்க முடியாது. ஸோ இது ஃபஸ்ட்டு எங்கேருந்து பழகணும், நம்ம கிட்டேருந்து ஃபஸ்ட்டு நம்மளை வந்து நீங்கள் உற்சாகப்படுத்திக்க பழகணும்.
சின்ன சின்ன வேலை பண்ணாலும் ஐ தி கிரேட் சூப்பர்டா அப்படின்னு நீங்களே சொல்லிக்கோங்க. நீங்களே சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஆடி ஒரு கைத்தட்டி நீங்களே உங்களை கைத்தட்டிக்கோங்க. ஆ வெரி குட், நானா பண்ணேன் சூப்பர் அப்படின்னு கொஞ்சம் அப்படி அப்படி கைத்தட்டலாம் நீங்கள் பண்ணு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆகும், உங்கள் பாடி லாங்குவேஜ் மாறும். இந்த பாடி லாங்குவேஜ் மாறும்போது அந்த இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் மாறும், கண்டிப்பாக மாறுங்க. இதெல்லாம் வந்து நான் என்ன சொன்னாலும், நேற்று நான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னேன் பற்றில, அவளுக்கு அனுபவம் வந்தால் தான் அவளுக்கு புரியும் அப்படின்னு. அதே மாதிரி தாங்க இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா அசாத்தியமாக நமக்கு கிடைக்குங்க அந்த ஹாப்பினஸ். நிஜமாங்க நீங்களும் சந்தோஷமாக இருப்பேன், நீங்கள் எய்தாப்பில் இருக்கிறவாளையும் சந்தோஷப்படுத்துவேன். அண்ட் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அங்கே இருக்கக்கூடிய தெரு or whatever it is, அதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். உங்களால் என்ன லாபம் அப்படின்னு கேட்டேன்னா, you are spreading positivities. அந்த வைப்ரேஷனை வந்து அப்படி அழகாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது அந்த சந்தோஷமாக வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இதெல்லாம் ரொம்ப உண்மைங்க, இதெல்லாம் ரொம்ப உண்மை. அதுவும் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் அது ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறதுங்க. இந்த சக்கராஸ்லாம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி சக்கராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது, இப்போ இந்த சக்கரால் இது இருக்குது, இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்கராவை கான்சன்ட்ரேட் பண்ணி அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணி அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சரி, பல பல நாள் கனவுகள் கன்றேள், அந்த காண்ற கனவை வந்து நிஜமாக்கிறதுக்கு நீங்கள் காரியத்தை இறங்கலாம். நிதானமாக யோஜனை பண்ணி எப்போ காலை வைக்கணும், எப்படி பண்ணணும், யாரை பிடிக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு வருங்க. ஸோ ஹாப்பினஸ் ஆரம்பம் வந்து என்னன்னு கேட்டேன்னா, உங்களை நீங்கள் எப்பவும் உற்சாகப்படுத்திகிட்டே இருக்கணும். உங்களை நீங்கள் பண்ணிக்கோங்க, இதுதான் ஆரம்ப லெசன். நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அது பழக்கமாகி அடுத்த வாழையும் நீங்கள் அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் வந்து அட்மையர் பண்ணுவேன், ரசிப்பேன். அப்போ ரசிக்கும் போது நீங்கள் அவளுக்கும் நீங்கள் உற்சாகத்தை நீங்கள் பாஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி நோபடி can steal. ஏன்னா அது கடவுள் கொடுத்தது. அண்டு அந்த கடவுள் கொடுத்ததை நீங்கள் எவ்வளோ அழகாக அனுபவிக்கிறீர்கள் தெரியுமா? அவ்வளோ அழகாக அனுபவிக்கிறீர்கள். அதுதான் அப்போது நீங்கள் கடவுளுக்கு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டு, ரொம்ப நெருக்கமாக இருக்கேன். இந்த ஹாப்பினஸ் நீங்கள் ஒவ்வொருத்துலேயும் ஒரு ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது கூட, அப்பா இன்றைக்கி நல்லா சமைச்சிருக்கேன்ப்பா, நல்லா டேஸ்டியாக இருந்ததில்ல, சூப்பர், ஹாய் பைரே பாய் குட் அப்படின்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள். எய்தாப்பில் இருக்கிறவாளுக்கு வந்து ரொம்ப கத்தி கித்தி பேசினா ஏன் பைத்தியம்னு நினச்சிப்பா. அது இப்படி சொன்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவள் கமெண்ட் அடிக்கிற மாதிரி சொன்னாலும் நோ, don't care. But இதில் அல்டிமேட்லி பாட்டம் ஆஃப் the லைனை பார்த்தேன்னா, you are happy and you are making every others happy. அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே ஹாப்பியாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்லதுக்கோசரம் இந்த பைத்தியம் அப்படிங்கிற பட்டம் வாங்குறதுனால தப்பு கிடையாதுங்க.
அதனால் அந்த பைத்தியம் சொல்கிறா அதை மட்டும் ஹைலைட் பண்ணாதீங்க. நீங்கள் மெஜாரிட்டி வின்ஸ். ஸோ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீள், எய்த்தாப்பில் இருக்கிறவா சந்தோஷமாக இருக்கா, இன்னொருத்தர் வந்து சிரிக்கிறா. ஸோ இப்படிலாம் நீங்கள் வந்து பரப்புறதுனால இந்த ஒரு வார்த்தை பைத்தியம்ங்கிறது ஒன்றும் ஆயிடாதுங்க. ஸோ அதனால் நம்ம எப்போதுமே நீங்கள் ஸ்டார்ட் the டே இந்த மிரரை பார்த்துட்டு உங்களையே நீங்கள் உற்சாகப்படுத்திக்கோங்க. ஏய், இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா இருக்கேல்ல, இது நல்லா இருக்குல்ல, இந்த அவுட்புட் நல்லா இருக்குல்ல, இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குல்ல, இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து நீங்கள் ரசித்து, இந்த பாட்டு எவ்வளோ அழகாக இருக்குது, என்ன ஒரு சுச்சுவேஷனில் பாடியிருக்கா, என்ன ஒரு அழகான டான்ஸ் ஆடுறா, இப்படி ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் ரசிங்கோ. அப்போ எப்படி உங்களுக்கு அந்த பாட்டெல்லாம் மனப்பாடம் ஆறுது? அப்போ நீங்கள் மனப்பாடம் ஆறுதும் இல்லாமல் அவள் எந்த மாதிரி மூடில் பாடியிருக்கா அதே மூடில் நீங்களும் போகிறல்ல. இப்போ எல்லாமே அப்படி தானே. ஸோ எல்லாமே கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணான்னா எவ்ரி திங் can ஹேப்பனுங்க. Only thing is first starting lesson என்னன்னு கேட்டேன்னா உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்து. That is very very important. So நீங்கள் அதை அந்த குவாலிட்டியை நீங்கள் கற்றுண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, யாராலையும் எந்த கொம்பனாலையும் வந்து அவங்க அதை திருட முடியாதுங்க. கண்டிப்பாக திருட முடியாது. அது உங்களோடது. அதுவும் மெயினாக கடவுள் கொடுத்த பொக்கிஷங்க. அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஆனந்தம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். ரொம்ப உண்மை. உங்களுக்கு வியாதியே கிடையாது. அப்படியே ஒரு வேளை வியாதி இருந்தாலும் அதை அது நிமிஷமாக நீங்கள் சரி பண்ணிட்டுருவீள். ஒரு பாட்டு பாடுங்கோ, டான்ஸ் ஆடுங்கோ, என்ன வேணால் உங்களுக்கு என்ன தெரியுமோ பண்ணுங்கோ. அண்ட் உங்களால் முடிஞ்சதுன்னா எய்த்தாப்பில் இருக்கிற வழியை கையை கூப்பிட்டு ஆட வைங்கோ, குழந்தைகளோட விளையாடுங்கோ, அந்த குழந்தைகளோட டான்ஸ் ஆடுங்கோ, எல்லாம் பண்ணுங்கோ. ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ நல்லா இருக்குங்க. The whole day, the whole house is filled with happiness. ஒரு செகண்ட் தான் யோஜனை பண்ணி தான் பாருங்களேன். ஒரு செகண்ட் அந்த வீடு முழுக்க ஹாப்பினஸ்ஸாக இருக்குது the whole day அப்படின்னா அப்போ எப்படி இருக்கும்? ஸோ இந்த ஒரு ப்ராபபிலிட்டியோட நம்ம எப்போதுமே இன்றைக்கும் நம்ம நிறைஞ்ச அபண்டன்ஸாக இருக்கணுங்க. That is what my humble prayer to God. எல்லாரும் எல்லாரும் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ சண்டை சச்சரவு அன்பிளசன்னஸ் ஒன்றுமே வராதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.